Nee Naan Kaadhal சீரியலை பொறுத்தளவு இன்னைய எபிசோடில் நம்ம abi ஏன் என்னை இப்படி சித்திரவதை பண்ணுறீங்க அப்படின்னு raghav கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நீ பண்ணின தப்புக்கு அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி raghav சொல்ல, நான் என்ன தப்பு பண்ணினேன், நான் ஒரு தப்புமே பண்ணவே இல்லை அப்படின்னு abi பதிலுக்கு பதில் பேசிக்கிட்டு இருக்க, 7.5 மாதத்துக்கு நீ இன்னும் இப்படி தான் இருந்தாகணும் அப்படின்னு கோவமாக raghav சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. மறுநாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆகாஷோட பைக்கில் இருக்கிற பிரேக்கை பிடுங்கி விடுறதுக்காக இங்கே முரளி காத்துக்கிட்டு இருக்கிறாப்புல. அணுவை வந்து பார்த்திங்கன்னா ட்ராப் பண்ணுறதுக்காக எக்ஸாம் எழுதுகிறாங்களாட்டுக்கு anu அவங்கள ட்ராப் பண்ணுறதுக்காக வந்து ஆகாஷ் வந்துருக்கிறாப்புல. ஸோ அந்த நேரம் பார்த்து கரெக்டாக யாரும் இல்லாத நேரமாக பார்த்து போயிட்டு 2 பிரேக் ஆயிலையும் பிடுங்கி விட்டுறாரு. 2 பிரேக்குமே பிடிக்காத மாதிரி மறுபடியும் anu எக்ஸாம் எழுதிட்டு வரும்பொழுது அணுவை ஏற்றிக்கிட்டு ஆகாஷ் வரும்பொழுது பிரேக் பிடிக்கல அப்படிங்கிறது ஆகாஷுக்கு தெரிஞ்சிருது. பைக்கை வர ஈஸியாகவே நிப்பாட்டிடலாம், ஆனால் நிப்பாட்ட முடியாத மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா வீதி ஃபுல்லாக சுற்றிக்கிட்டே இருக்கிறாப்புல. ஸோ கடைசியாக ஒரு பைக்கில் மோதி கீழே விழுந்துடுறாங்க. இதில் ஆகாஷுக்கு பெருசாக எதுவுமே அடிப்படலை. ஆனால் anu தான் கொஞ்சம் லைட்டாக தள்ளி கையில் லைட்டாக ஒரு செராப்பு இது மாதிரி வந்திருக்கு. ஆகாஷுக்கு துளி கூட அடியே படவே இல்லை. ஆனால் anu இதை ஒரு சாக்காக எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நான் எங்கள் அப்பா வீட்டுக்கே போயிடுறேன், என்னால் இவருக்கு ஏதாச்சும் ஆகிடுமோன்னு பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த சுந்தரி சும்மா இருந்தாலும் இந்த anu சும்மா இருக்காதாட்டுக்கு நான் வீட்டுக்கு போகிறேன் வீட்டுக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரியே சொல்லிக்கிட்டே இருக்குது. ஸோ இது எல்லாமே முரளி பண்ண ஏற்பாய் வேலை தான் அப்படிங்கிறது சுந்தரிக்கு கூட தெரியாது. ஏன்னா சுந்தரிக்கு சொன்னால் என் மவனுக்கு ஏதாச்சும் ஆக்சிடென்ட் ஆகணும்னு நீ தான் இப்படி பண்ணினியா அப்படின்னு சொல்லி முரளியே சுந்தரி திட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து முரளி யாருக்கிட்டேயும் சொல்லாமல் மறைச்சிட்றாங்க. ஸோ என்ன நடக்க போகுது இனிமேக்கு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.